இந்த டோர்னமெண்டோட second quarter final match Sathiyakudi vs Avudaiyarkovil. இந்த மேட்ச் நாலு ஓவர். முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Neelamani. One and only power play over. Neelu to Sathya first one. First பாலே அடிச்சிருக்காரு. பால் அந்த அளவு ட்ராவல் ஆகலை, ஹைட்டு தான் போயிருக்கு. ஃபீல்டர் நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு நீலமணி. பேட்ஸ்மேனா சசி. செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓட்டாங்க. அவரோட தேர்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஆதி இப்போ ஸ்ட்ரைக்கில் குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் லோ புல் டசான பால் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வேந்தன் இருக்காரு. இந்த எண்ணில் அடித்தா விக்கெட்டான்னு பார்க்கும்போது பிடிச்சி அடிக்கலைன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் குயிக்கராக ஓட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் வெங்கட் இருக்காரு. ரெண்டு ரன் ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப லாங்டடாக இருந்தார். கரெக்டி வந்து கண எடுக்கிறதுக்குள்ளேயே ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் சப்போர்ட் பண்ணி போனார். ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு நீலு. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு நாலு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட ஷேக் சைக்கிள் ஆதி ஃபர்ஸ்ட் ஒன் சரியான பேஸு, செம்ம ஸ்பேஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் அகைன் குயிக்கரான டெலிவரி. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பால் சேக் கையில் இருந்து. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் வெங்கட் இருக்காரு. ரெண்டு ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா த்ரோவை கீப்பர் ரன்னில் அடிச்சு பார்ப்பாங்க. அம்பேஸ்கால் விக்கெட் சொல்லியிருக்காங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி, சரியான பேஸ் வந்திருக்கு. டாட் பாலை பதிவு பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் ஒரு உயிர் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு பாண்டி. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் வந்தார். நல்ல டேக்கன். அந்த ஃபீல்டர் பிடிக்கிற இரண்டாவது கேட்ச். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரபா. சேக்கோட லாஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. நீலமணியை தொடர்ந்து சேக் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. சிக்கனமாக போட்டிருக்காங்க. முதல் ரெண்டு ஓவரை ரெண்டு ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. முதல் ஓவர் நாலு ரன் போன மேலே இந்த ஓவரை ரெண்டு ரனுக்கு போட்டிருக்காரு சேக். மூணாவது ஓவர் போட போலீஸ் கார்த்தி அவருக்கான ஓவர் தசம்பில் இருந்து ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சேக் கையிலே போயிருக்கு. விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வெற்றி கார்த்தியோட செகண்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட்டுக்கான அப்பீல் பண்ணாங்க. Not out சொல்லியிருக்காங்க. கண்டினியூஸாக ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை உடச்சு போட்டார். ஆகாய் நானது ஒன் டாட் பால் கன்சியூட்டாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு விக்கெட்டை எடுத்து முதல் நாலு பாலில். பாலோட ஃபிஃப்த் ஒன் விக்கெட் இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. உடம்புல தான் பட்டிருக்கு. ரன்னாக மாற்றுறாங்களா ரன் அவுட்டான்னு பார்த்தா அடிக்கலை. அந்த எண்டில் ஒரு ரன் ஓட்டாங்க.
Last one more. Sujith திரும்பினாரு. அனைகைன் குயிக்கராக போட்டிருக்காரு. நாலு டாட் பால், ஒரு சிங்கிள், ஒரு விக்கெட்னு இந்த ஓவரை ஒரு ரன்னுக்கு போட்டிருக்காரு. முதல் ஓவரில் நாலு ரன்னு போணுச்சு, அதில் பாதி ரெண்டாக மாற்றி கொடுத்தாங்க. இன் போன ஓவரில் ரெண்டு போணுச்சு, அதில் பாதி ஒன்றா மாற்றி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்கிற லாஸ்ட் ஓவர் போட சேக். அதுக்கு முன்னாடி போட்டிருந்த ஓவரை ரெண்டு ரன்னுக்கு போட்டிருந்தாரு. ஃபர்ஸ்ட் பாலே அங்கே எக்ஸ்ட்ரா போகும் வந்துச்சு, நல்ல டேக்கன். பின்னாடியே வெள்ளத்திராக்கோட்டை கார்த்தி கேட்ச். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக மெய்யர் ஜேகேவோட செகண்ட் ஒன். அந்த மாதிரி தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் போகிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்புக்கு குளோஸாக வந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஷேக். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் வேந்தர் இருக்காரு, ரெடியாக இருக்கணும். ரெண்டு ரனுக்கான ச ட்ரையாக இருக்கும். அந்த எண்ணிலே அடிச்சிருக்காங்க. உடம்புல பட்டு போயிடுச்சு. எக்ஸ்ட்ரா ஓவர் தரல ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பவுலரே பாலுக்கு வரான்னு பார்த்தா நின்றுட்டாரு. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. அங்கே ஃபீல்டர் கார்த்தி இருக்காரு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுட்பால் முயற்சி பண்ணியிருக்காரு. ஒரு ரன். நாலு ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க. பன்னெண்டு டார்கெட் ஃப்ரம் சாத்தியக்குடி. ஓடி பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் சக்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரபா. பன்னெண்டு டார்கெட்னு சொல்லியிருப்பேன், பன்னெண்டு இல்லை பதிமூணு தான் டார்கெட். ஃபர்ஸ்ட் பாலே பிகைன் the stump ஆட பார்த்தாரு, டாட் பால். செகண்ட் ஒன் இந்த முறை உடச்சி போட்டார். போன பால் ட்ரை பண்ணதை இந்த முறை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாரு ராஜ்கமல் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. தேர்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. மிகப்பெரிய ஆறு ஸ்கொயர்ல ரீஜனில் அடிச்சிருக்காரு. போன பால் பவுண்டரினா இந்த முறை ஆறை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்கமல். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆச்சு. பின்னாடி ஃபீல்டரை ஸ்டாப் பண்ணலை. லக்கிலி இங்கே ஒரு பவுண்டரியோட இன்னைய டேவில் இரண்டாவது அணியாக முன்னேறி போகிறாங்க சாத்தியக்குடி செமிஃபைனலுக்கு.